ஒரு ஊர்ல சுஜாதா மனோஜ் அப்படிங்கிற அம்மா மகன் இருந்தாங்க. மனோஜுக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பிரச்சனை. அவனுக்கு ரெண்டு கால்களும் வேலை செய்யாது. இவ்ளோ வயசு ஆனா கூட சுஜாதா அவன ரொம்ப நல்ல ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா. ஆனா சுஜாதாவுக்கு ஒரே ஒரு துன்பம், அவளுக்கு அப்புறம் மனோஜ யார் பாத்துப்பா? அத நினைச்சு எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தா. கடவுளே, எந்த அம்மாக்கும் தன்னோட மகனை நினைச்சு இப்படி ஒரு துன்பம் வரக்கூடாது. ஆனா அந்த துன்பம் எனக்கு வந்துருச்சு. ஏன்னா என் மகனை எனக்கு அப்புறம் இவ்ளோ ஜாக்கிரதையா பாத்துக்கிறவங்க யாருமே இல்ல. அதனால என் குழந்தைய எனக்கு முன்னாடி நீ எடுத்துட்டு போயிடு கடவுளே அப்படின்னு பயங்கரமா அழுதாங்க. அம்மா அழறத பார்த்த மனோஜ், ஏமா இப்படி அழற? நீ என்ன நினைச்சுதானே அழற? இல்லப்பா, நான் உங்க அப்பாவை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருக்கேன். அவர் மட்டும் இங்க இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். எப்பவோ நம்ம ரெண்டு பேரையும் தனியா விட்டுட்டு போன அப்பாவை நினைச்சு இன்னைக்கு அழறது எனக்கு சந்தேகமா இருக்குமா? நீ பொய் சொன்னாலும் உன்னோட கண்கள் உண்மைய சொல்லுதுமா. அப்பா இல்லன்னா கூட நீ எவ்ளோ கஷ்டப்பட்டு என்ன வளர்த்த, பாத்துக்கிட்ட. உன் மன தைரியம் என்னன்னு எனக்கு தெரியாதாமா? ஐயோ கடவுளே அப்படின்னு வருத்தப்பட்டான். அன்னைக்கு ராத்திரி அவங்க ஒரு வேலைக்காரங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட, இங்க பாருங்கம்மா, உங்களை நான் வேலைக்கு சேர்க்கறதுக்கு காரணம் என் பையனை நீங்க ஜாக்கிரதையா பாத்துப்பீங்கன்னு தான். என் பையனை நீங்க உங்க பையனா பாத்துக்கணும். நான் இறந்து போயிட்டா கூட நீங்க அப்படியே தான் இருக்கணும். உங்களுக்கு வேணும்னா என் சொத்து பத்தி எல்லாத்தையும் நான் உங்க பேர்லயும் என் பையன் பேர் மேலயும் எழுதி வைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்னும் செய்ய வேண்டாமா, எனக்கும் யாருமே இல்ல. உங்க பையனை நான் என் பையனா பாத்துக்கறேன் அப்படின்னு தன்னோட வேலைய பாத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி அவங்க மூணு பேரும் அந்த வீட்ல ஒன்னா இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ராத்திரி சுஜாதாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்து கீழே விழுந்து இறந்துட்டாங்க. அந்த விஷயம் மனோஜுக்கு தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டான். அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரங்க ரேவதி, மனோஜ் ரெண்டு பேரும் அங்க இருந்தாங்க. எதிர்பாராத விதமா ஒரு நாள் மனோஜோட அப்பா சேகர் அங்க வந்தாரு. ஏண்டா நொண்டி, உங்க அம்மா இறந்துட்டாலாமே? எனக்கு அது நேத்தே தெரியும். உங்க அம்மாவே போயிட்டா, நீ எதுக்கு உயிரோட இருக்க? செத்துப்போ அப்படின்னு அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. நிறுத்துங்க, யார் நீங்க? எதுக்காக அவனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? ஏய், நீ யாரு? வேலைக்காரி வேலைக்காரி மாதிரி இரு. என் குடும்ப விஷயத்துலலாம் தலையிடாத. நான் இவனோட அப்பா அப்படின்னு அவனை அடிச்சாரு.
டேய், நீ சாகுற வரைக்கும் தினமும் வந்து இப்படி உன்னை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். நீயும் போயிட்டேன்னா இந்த சொத்து எல்லாம் எனக்கே வந்து சேரும் அப்படின்னு வீட்டுக்குள்ள போனான். அப்போ மனோஜ் அழுதுகிட்டே மனசுக்குள்ள தன்னோட அம்மா கிட்ட, அம்மா, அப்பா திரும்ப வந்திருக்காரு. இவ்ளோ நாள் கழிச்சு வந்து நான் எப்படி இருக்கேன்னு கேட்காம என்ன போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. பாருமா, எனக்கு ரொம்ப வலிக்குதுமா. அழாதப்பா, இந்த மாதிரி ஆளுக்கு நிச்சயமா கடவுள் தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு அவனுக்கு ஆறுதல் சொன்னாங்க. இது எல்லாத்தையும் பேயா இருந்த சுஜாதா பார்த்துட்டு, இது என்ன கொடுமை கடவுளே, நான் சாகணும்னு விரும்பவே இல்ல. ஆனா என்ன உன்கிட்ட அழைச்சுக்கிட்ட, என் பையனை அவங்க அப்பா கையாலே அடி வாங்க வைக்கிற, இது உனக்கே நியாயமா இருக்கா கடவுளே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டா. மோகனோட அப்பா திரும்பவும் மறுநாள் வந்து மனோஜ் கிட்ட, டேய் முட்டாள், நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்திருக்க, உனக்கெல்லாம் சாப்பாடு போட முடியாது அப்படின்னு சொல்லி அவனை திரும்பவும் அடி அடி நடிச்சு, ஏய் இங்க பாரு, இன்னையிலிருந்து இவனுக்கு நீ சாப்பாடே போடக்கூடாது, மீறின உன் தலை உன் உடம்புல இருக்காது அப்படின்னு அவங்கள மிரட்டினா. ரேவதி அவரோட பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காம சாப்பாடு கொண்டு வந்தா. அத பார்த்த சேகர் ரேவதியையும் அடிச்சு மனோஜையும் அடிச்சாரு. அம்மா அடிக்காதீங்க அப்படின்னு மனோஜ் கத்திக்கிட்டு இருந்தான். அவன் அழுகு சத்தத்தை கேட்ட அவங்க அம்மா பேயா அந்த இடத்துக்கு வந்தாங்க. சேகர் அத பார்த்து, அம்மா பேயி அப்படின்னு கத்துனாரு. ஆமா, நான் ஒரு பேய் தான். நான் உயிரோட இருக்கும்போது கூட என்ன இப்படியே தானே பாத்தீங்க. இப்போ நான் பேயாவே மாறி என் பையனை பாதுகாக்க போறேன். நீ சுஜாதா தானா? ஆமா. என் பையனை ஏன் இந்த அடி அடிக்கிற? அவன் உனக்கும் தானே பையன். அவனோட நிலைமைய கூட பார்க்காம மிருகத்தை அடிக்கிற மாதிரி அடிக்கிற. நம்ம குடும்பத்துக்கு சம்பந்தம் இல்லாத ரேவதியையும் அடிக்கிற. நீ மனுஷங்கிற விஷயத்தையே மறந்து போயிட்ட. உனக்கு தேவையானது வெறும் பணம் தானே? இந்த சொத்து எல்லாத்தையுமே எடுத்துக்கோ. இந்த வீட்டை மட்டும் விட்டு வச்சிடு. என்னோட பையனுக்கு ஒதுங்கிறதுக்கு நிழலாவது தேவை. உனக்கு நான் அவ்வளோதான் சொல்லுவேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னாங்க. அத கேட்ட சேகர் தன்னோட மனசுல, உண்மைதான், நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். என் மனைவி இறந்தும் கூட இறந்தும் பேயா மாறி தன்னோட பையனுக்காக வந்திருக்கா. இப்ப கூட நான் மாறலன்னா அப்பாங்கிற பேருக்கே அர்த்தம் இல்ல அப்படின்னு அழுதுகிட்டே அவன், என்ன மன்னிச்சிடுமா, இனிமே எப்பவும் இங்க வரமாட்டேன் அப்படின்னு போயிட்டாரு.
மனோஜ் தன்னோட அம்மாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்களும் கூட மனோஜோட அதே வீட்ல இருந்து அவனுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செஞ்சாங்க. இப்படிதான் அவங்க எந்த துன்பமும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.